Hi, welcome to Like Share Trading Academy YouTube channel. நான் Vijayendhra. கடந்த வார மார்க்கெட் நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 நாள் அப் சைடே இருந்தது. ஃப்ரைடே மட்டும்தான் டவுன் சைடு காமிச்சது. கிட்டத்தட்ட வந்து 2% பக்கம் நிஃப்டி மேலே போயிருந்தது. அதாவது 24,600லேருந்து 25,150 வரைக்கும் எல்லாம் மேலே போச்சு. அதுக்கப்புறம் டவுன் சைடு வந்தது. அப்படி இருந்தாலும் 1% வரைக்கும் அப் சைடு தான் காமிச்சு. பேங்க் நிஃப்டி வந்து 55,800லேருந்து 56,100 வரைக்கும் எல்லாம் போச்சு. கிட்டத்தட்ட அதுவும் வந்து ஒரு 2% அப் சைடு போயிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து டவுன் சைடு தான் போயிடுச்சு. இந்த பேங்க் நிஃப்டியோடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர்ஸ் எல்லாமே ஒரு ஆவரேஜ் லெவலில் தான் லாஸ்ட் வீக் இருந்தது. ஐடிபிஐ ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்துல 50%க்கு மேலே அப்சைடு போயிருக்கு. ஸோ அது வந்து ஒரு நல்ல கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லுவோம். அதாவது ஃபினான்சியல் மார்க்கெட்டில் நல்ல கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். எல்ஐசியும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாகவே மார்க்கெட் எப்படி இருக்கும்னா ஒரு கிராஜுவலான ஒரு சின்ன லெவல் அப்சைடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். America அந்த டேரிஃப் வந்து 25% வரைக்கும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நியூஸ் இருக்கு. ட்ரம்ப் அண்ட் மோடிஜி செப்டம்பர் மாதம் நடக்கிற யூஎன் மீட்டிங்ல ஜாயின் பண்ணாங்கன்னா அங்கே மேபி ஃபைனலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது மார்க்கெட்டுடைய போக்கை டெஃபினட்டாக மாற்றும். பாசிட்டிவ் சைடு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கான மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியை பொறுத்தளவு ஒரு கிராஜுவலான ஒரு சின்னதாக அப் சைடு வரலாம் அல்லது சைட்வேஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேங்கிங் செக்டார் கொஞ்சம் அப் சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்ட்ராடேக்கும் நாம சொல்ல போகிற ஸ்டாக்ஸ் எல்லாம் ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. நீங்கள் அனலைஸ் பண்ணி அல்லது எக்ஸ்பர்ட்டை கேட்டு நீங்கள் அதில் ட்ரேட் பண்ணுங்கள். நம்ம வாட்ச் பண்ணுறதுக்காக எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் இதை பண்ணுறோம். இன்றைக்கான இன்ட்ராடே ஸ்டாக்ஸ் அப்படின்னா ஆட்டோமொபைல் ஸ்டாக்ஸ், ஃபார்மா ஸ்டாக்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஹை வால்யூம் ஸ்டாக்ஸ் சில வந்து ஸ்கேல்பிங்க்கு யூஸ் பண்ணலாம். அது மாதிரியான ஸ்டாக்ஸ் என்ன அப்படின்னா Mahindra and Mahindra, Maruti, Airtel, Titan, Sun Pharma, doctor Reddy's இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இன்றைய மார்க்கெட்டுக்கான இந்த தகவலை வச்சுக்கிட்டு நீங்கள் சரியான ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுத்து ப்ராஃபிட் பண்ண வாழ்த்துக்கள். All the best.